நாம் ஈடுபட வேண்டும். இரண்டாவது, இந்த காலகட்டங்களில் அதிகமாக நாம் எங்களுடைய குடும்பத்துக்கு, எங்களுடைய மனைவி பிள்ளை குட்டிகளுக்கு நாம் அதிகமாக செலவழிக்க வேண்டும். உண்மையில் இந்த ஹதீசுடைய தராதரங்களை பற்றி பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தாலும் உண்மையில் காலம் கடக்கும் பொழுது சில சலஃபு சாலிஹீன்கள் முன்னால் வந்தவர்கள் சொல்கின்றார்கள், இதனை நாம் எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக பார்த்திருக்கிறோம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் வஸ்ஸஅ அலா இயாலிஹி, யார் ஆஷூரா தினத்தில் தன்னுடைய குடும்பத்துக்கு அதிகமாக விசாலமாக அவர் செலவழிப்பாரோ அவருக்கு பரக்கச் செய்யப்பட்டு அடுத்த வருடம் அந்த வருடம் முழுமையாக அவருடைய வாழ்க்கை பரக்கச் செய்யப்பட்டதாக, குழந்தைகளுக்கு தன்னுடைய மனைவிக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். கண்ணியமான சகோதரர்களே, இந்த ஹதீஸுக்கு கீழால் எழுதுகின்றார்கள், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஜர்ரப்னாஹு, இந்த ஹதீஸை நாங்க கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், கொஞ்சம் பரிசோதித்து பார்த்தோம், நடக்கிறதா? ஃபவஜத்னாஹு ஹக்கன், உண்மையிலே அப்படி செலவழித்தோம், அடுத்த வருடம் முழுமையாக மனைவிக்கு பிள்ளை குட்டிகளுக்கு செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஜர்ரப்னாஹு சித்தீன சனா, 60 வருடமாக இதனை நாம் பரிசோதித்து பார்த்தேன், ஒவ்வொரு வருடமும் இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தான் என்ற கருத்தை சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லா அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். உண்மையில் 4 மதுஹபுடைய உலமாக்களினுடைய இத்திஃபாக்கான கருத்து, ஏகோபித்த கருத்து, ஆஷூரா தினத்தில் நன்மையை ஆதரவு வைத்து அல்லாஹுடைய அந்த பரக்கத்தை எதிர்பார்த்து குடும்பத்துக்கு, மனைவிக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு சாப்பாடு அல்லது ஆடை அல்லது அவர்களுக்கு விரும்பியவைகளை நிச்சயமாக நாம் செய்து கொடுத்தால், அதிகமாக பரக்கத்தை எதிர்பார்த்து செய்து கொடுத்தால் நிச்சயமாக அந்த பரக்கத்துக்களை வருடம் முழுக்க அடைந்து கொள்ளலாம் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் தெளிவாக அழகாக எடுத்தெழுதியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, உண்மையில் கடைசியாக சொல்கிறேன், இந்த முஹர்ரமுடைய மாதம், இந்த ஆஷூராவுடைய மாதம் எங்களுக்கு படிச்சு தரக்கூடிய பல பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடம் தான் அத்தஜன்னுப் மினல் மஆசி. பாவங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.